இன்றைக்கி ராகி மாவை வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யலாம். இதுக்கு வந்து நான் 1.5 கப்பு ராகி மாவு, அரை கப்பு அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். அரிசி மாவு போட்டால் இடியாப்ப மாவு போட்டோம்னா போதும். பச்சரிசி மாவு கொஞ்சம் மொறுமொறுப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதுக்காக வேண்டி கொஞ்சம் இடியாப்ப மாவு அரை கப்பு அரிசி மாவும் சேர்த்து ரெண்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணி செஞ்சுக்கிறலாம். இதுக்கு வந்து அரை கப்பு அரிசி மாவும், இப்போ இதுக்கு வந்து ஒரு 10 பூண்டு பல், 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக வெட்டி அதில் போட்டுக்கிறணும். நீள வாக்கில் வெட்டிக்கிறணும். எவ்வளோ மெல்லிசாக வெட்டணுமோ அவ்வளோ மெல்லிசாக வெட்டிக்கிறலாம். அடுத்து ஒரு 10 பூண்டு பல்லை தோலோடு தட்டி போட்டுக்கிறணும். அடுத்தது தேவையான கருவேப்பிலை, காரத்துக்கு கொஞ்சம் பச்சை மிளகா போட்டுக்கிறலாம். ஒரு டீஸ்பூன் தனி மிளகா பொடி போட்டுக்கிறணும். தனி மிளகா பொடி ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறலாம். போட்டு கொஞ்சம் சீரகம், அதோடு கொஞ்சம் ஓமத்தை கொஞ்சம் கையில் வச்சு நல்லா நசுக்கிட்டு போட்டுடலாம். இது எல்லாத்தையும் போட்டு இதுக்கு தேவையான உப்பும் போட்டுக்கிருவோம். அடுத்தாப்பில் தேவையான உப்பையும் போட்டு உப்பும் போட்டு இதை கொஞ்சம் தண்ணி வந்து வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி பிணையணும். ரொம்ப சில்லுன்னு இல்லாமல் ரொம்ப கொதிக்கவும் தேவையில்லை. கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியை ஊற்றி கை சூடு அளவுக்கு ஊற்றி பிணைஞ்சிக்கிறலாம். நல்லா பிணைஞ்சி இதை உருட்டி மாவாக வச்சுட்டு உருட்டி கொஞ்சம் ஹார்டாக ரொம்ப தண்ணி இல்லாமல் பிணைஞ்சிக்கிறணும். சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சிக்கிட்டு இப்போ இது என்ன செய்யணும், அடுப்பில் ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுட்டு எண்ணெய் சுட்ட உடனே, எண்ணெய் ரொம்ப கொதிக்கணும் இல்லை, கொஞ்சம் சூடு வந்த உடனே இதை அப்படியே சின்ன சின்னதாக நம்ம 2 விரலில் நசுக்கி நசுக்கி சப்பட்டையாக அப்படியே பக்கோடா மாதிரி போட்டு விட்டுறணும். போட்டு கொஞ்சம் சட்டி நிறையா போட்டு கொஞ்சம் முருக விட்டு எடுத்துடலாம். இதனால் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஈவினிங் ஸ்கூல் விட்டு பிள்ளைகள் வந்தோன்னே கொடுக்குறதுக்கும் நல்லாயிருக்கும். ஸ்நாக்ஸு மொறுமொறுப்பாகவும் இருக்கும். கொஞ்சம் மெல்லிசாக போட்டோம்னா கொஞ்சம் மொறுமொறுப்பாக வரும், மொந்தையாக போடாமல். அதனால் கொஞ்சம் மெல்லிசாவே நல்லா இறுக்கி பிடிச்சி அப்படி போடணும். போட்டு போட்டு எடுத்துட்டோம்னா நல்லாயிருக்கும். இது வந்து எல்லோரும் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இதை கடாயில் போட்டு நல்லா மொறுமொறுப்பாக எடுத்து வச்சுக்கிறலாம். இதை எடுத்து ஒரு பவுலில் வச்சு பாருங்கள். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கும் செஞ்சு கொடுக்கலாம், சத்தும் கூட. நீங்கள் எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஈவினிங் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். ரொம்ப பெரிய வேலையும் இல்லை. கண்டிப்பாக செய்யுங்க.